இந்த வேக்சின்ஸ் வந்து எதுக்காக போடுறோம்னா, இந்த ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ் நம்ம உடம்புல நிறைய கேன்சர்ஸ் பிளஸ் பினைன் லீஷன்ஸ்க்கு காசிட்டிவ் ஏஜென்ட்டா இருக்கு. ஸோ இந்த ஹலோ எவ்ரிவன், நான் டாக்டர் அக்ஷயா, ஸ்ரீலக்ஷ்மி ஹாஸ்பிட்டலில் கைனகாலஜிஸ்டாக இருக்கேன். இன்னைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக் HPV vaccine. இந்த HPV வேக்சின்ன்றது HPV virus, human papilloma வைரஸ்க்கு அகேன்ஸ்டாக நம்ம போடுற வேக்சின்ஸ். இந்த வேக்சின்ஸ் வந்து எதுக்காக போடுறோம்னா, இந்த ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ் நம்ம உடம்புல நிறைய கேன்சர்ஸ் பிளஸ் பினைன் லீஷன்ஸ்க்கு காசிட்டிவ் ஏஜென்ட்டாக இருக்கு. ஸோ இந்த இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாம் வரத்துக்கு முன்னாடியே நம்ம இந்த வேக்சினேட் பண்ணிக்கிட்டோம்னா நம்மளால இந்த இன்ஃபெக்ஷன்ஸ்லேருந்து நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணிக்க முடியும். ஸோ என்னென்ன கேன்சர்ஸ்க்கெல்லாம் அது காசிட்டிவ் ஏஜென்ட்ஸாக இருக்குன்னு பார்த்தோம்னா, cervical cancer, vaginal cancer, vulval cancer, anal cancer, penile cancer, benign lesions பார்த்தோம்னா ஜெனிட்டல் வார்ட், இந்த மாதிரி மல்டிபிள் வந்து டிஃபெக்ட்ஸ் இருக்கு. பட் ஆனால் இது எல்லாத்துக்குமே ஒரே வேக்சின் வந்து நம்மளுக்கு க்யூரேட்டிவாக இருக்கும். அப்போ இதை யார் யாரெல்லாம் எடுக்கலாம்? ஐடியலாக பார்த்தீங்கன்னா நைன் டு ஃபோர்டீன் இயர்ஸில் இருக்க பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் கண்டிப்பாக இந்த வேக்சின் எடுத்துக்கணும். இந்த வேக்சினோட ஷெடியூல்ஸ் பார்த்தீங்கன்னா டூ டோசஸ். ஃபர்ஸ்ட் வேக்சின் எடுத்த உடனே ஆறு மாதத்துக்கு அப்புறம் செகண்ட் டோஸ். இதுதான் வந்து நைன் டு ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு நம்ம கொடுக்குற வேக்சினோட ஷெடியூல். சப்போஸ் நீங்கள் அந்த பதினஞ்சு வயசுக்குள்ள அந்த வேக்சினை எடுக்கல அப்படின்னா you are allowed to take the vaccine till forty five years. ஆனால் என்ன, you may need an one more extra dose. So there will be zero dose and one month later another dose and six months later third dose. இதை எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு இவ்வளோ நன்மையாக இருக்கும் போது then what stopping us in taking the vaccine? Take your vaccine today and be safe. Thank you.